இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? பொதுவாக சர்க்கரையோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் கோதுமையிலையும் அரிசியிலையும் ஒரே அளவு தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு 100 கிராம் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து 78 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது. அதே போல் கோதுமையிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 73, பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆனால் வித்தியாசம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்கிற புரதசத்து கிட்டத்தட்ட வந்து 12 கிராம் புரதம் இருக்குது. 100 கிராமில் 12 கிராம் புரதம் இந்த கோதுமையில் இருக்குது. இது அரிசியில் 6லேருந்து 7 கிராம் தான் இருக்குது. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன, நார்ச்சத்து. நார்ச்சத்து நமக்கு அரிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4, அது ஒயிட் ரைஸ்லாம் சுத்தமாகவே கிடையாது, 0.5 தான் இருக்கும். ஆனால் இதில் 12.5 கிராம், கிட்டத்தட்ட 12.5%, 100க்கு 12.5 கிராம் வந்து நமக்கு வந்து அது டயட்ரி ஃபைபர் இருக்குது. இது இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை உயர்த்தும் திறன் ரொம்ப குறைவாக இருக்குது. 40லேருந்து 50க்குள்ளே தான் இருக்குது. அப்படி இருக்கையில் இந்த போஸ்ட் பிராண்டியல் சாப்பிட்ட பிற்பாடு ஏறுற சர்க்கரையை இது வெகுவாக குறைக்குது. அதே போல் இதுவே கோதுமை மாவில் இந்த மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கோதுமை மாவு அரைச்சி ரீஃபைன் பண்ணுறதுனால அதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஜாஸ்தி ஆகிடுது. அந்த ஃபைபர் வந்து பிரேக் ஆகிறதுனால அது செரிமானம் வேகமாக நடக்குது. இதுதான் கோதுமை மாவு சப்பாத்திக்கும் உடைச்ச கோதுமைக்கும் இருக்கிற வித்தியாசம். அதே ரவையில் வந்து ரவைக்கும் குரணைக்குமே நிறைய பேர்த்துக்கு வித்தியாசம் தெரியறதில்ல. அதாவது வந்து கோதுமை ரவை அப்படிங்கிறது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் குரணை அப்படிங்கிறது பெரிய கோதுமையை ரெண்டாக உடைச்சது. ஸோ அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா கோதுமை சைஸில் இருக்காது, அதை விட வந்து பாதி பாதியாக இருக்கும். ஸோ கோதுமை ரவையை விட கோதுமை குரணை தான் எப்பவுமே பெஸ்ட். எதனால் அப்படின்னா முக்கியமான விஷயம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கனால போஸ்ட் பிராண்டியல் சுகர் ஏறாது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா புரதசத்து அதிகமாக இருக்கனால நமக்கு தேவையான நியூட்ரிஷன் முழுமையாக அதில் கிடைக்கிது. மூணாவது விஷயம் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால பசி ரொம்ப நேரத்துக்கு பசியை வந்து தாங்கும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் சர்க்கரை உள்ளவர்கள், சர்க்கரை இல்லாதவர்கள் கூட நீங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்க மிகப்பெரிய பிரச்சனை மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன். இந்த கான்ஸ்டிபேஷனுக்கு இந்த ஃபைபர் அதிகமாக எடுத்துக்கிறது மிகப்பெரிய ஒரு பயனாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த மலம் வந்து ஈஸியாக வெளியேறதுக்கு இது உதவி செய்யும். ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது தான் ஒரு கம்ப்ளீட் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா நிச்சயமாக நான் ஃபஸ்ட்டு ரேங்க் பண்ணுறது அது கோதுமை குருணைக்கு தான் அந்த ஒரு இடத்த நான் கொடுப்பேன். அது என்னோடய அனுபவத்துலேயும் சரி, அதே போல் நான் பார்த்த பேஷண்ட்ஸ்க்குரிய சர்க்கரை அளவுலேயும் சரி.